ஜூலை மாதம் இன்று 16-7-2025 விசுவாவசு வருடம் ஆணி 32 புதன்கிழமை தேய்பிறை சஷ்டி திதி இரவு 8:43 மணி வரை. அதன் பின் சப்தமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் காலை 6:12 மணி வரை. அதன் பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். அமிர்த சித்த மரண யோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் அதிகாலை 12:31 மணி வரை கடகம். அதன் பின் சிம்மம். பொது முகூர்த்த நாள். தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். சூரிய உதயம் அதிகாலை 6:01 மணி. அஸ்தமனம் மாலை 6:35 மணி. சந்திர. மேஷ ராசி அன்பர்களே, அலைச்சலுக்கு ஆளாகும் நாள். விரயச்சந்திரனால் எதிர்பாராத செலவு தோன்றும். அலைச்சல் அதிகரிக்கும். ஒரு சிலர் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர். உங்கள் முயற்சி இழுபறியாகும். வெளியூர் பயணத்தில் தடையும் தாமதமும் ஏற்படும். உடல்நிலையில் சங்கடம் தோன்றும். வரவு செலவில் கவனம் தேவை. உங்கள் வேலையில் முழுமையான அக்கறை கொள்வது நல்லது. பிறரை நம்பி எந்த ஒரு முயற்சியிலும் ஈடுபட வேண்டாம். ரிஷப ராசி அன்பர்களே, லாபமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர். தடைப்பட்ட வேலை நடக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். விருப்பம் நிறைவேறும். வெளியூர் பயணம் லாபம் தரும். மிதுன ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். திட்டமிட்ட வேலையை நடத்தி முடிப்பீர். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நீங்கள் செய்து வரும் தொழில் முன்னேற்றமடையும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வருமானம் திருப்தி தரும். வராமல் இருந்த பணம் வரும். பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். புதிய இடம் வாங்குவீர். கடக ராசி அன்பர்களே, நன்மை காணும் நாள். நேற்று இருந்த நெருக்கடி நீங்கும். முயற்சி இன்று வெற்றியாகும். வருமானம் உயரும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். பொது இடத்தில் செல்வாக்கு உயரும். குடும்பத்துடன் சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்வீர்.
சிம்ம ராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். செயல்களில் இழுபறி உண்டாகும். மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தடுமாற்றமடைவீர். கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். பணியில் இருப்பவர்கள் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவதால் சங்கடம் இருக்காது. நீங்கள் நினைப்பதும் நடப்பதும் வேறு வேறாக இருக்கும். வேலைகளில் முழுமையாக கவனம் செலுத்துவது நல்லது. கன்னி ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். மன தெளிவு பிறக்கும். வேலையில் இருந்த நெருக்கடி நீங்கும். தம்பதிகளுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். நினைத்ததை சாதிப்பீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். நண்பர்களால் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். திட்டமிட்டு செயல்படுவீர். கூட்டு தொழிலில் கவனம் அதிகரிக்கும். விலகிச் சென்ற உறவினர்கள் உதவி கேட்டு வருவர். துலாம் ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். எதிர்பார்த்த வருமானம் வரும். உடல்நிலை சீராகும். நம்பிக்கையுடன் செயல்படுவீர். நேற்றைய முயற்சியில் இன்று வெற்றி காண்பீர். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வழக்கு சாதகமாகும். விவேகத்துடன் செயல்பட்டு லாபம் காண்பீர். பகைவர்களால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். இழுபறியாக இருந்த வரவு வரும். கனவு நனவாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, சந்தோஷமான நாள். எதிர்பார்த்த தகவல் வரும். பொது வாழ்வில் மதிப்பு அதிகரிக்கும் நாள். தொழிலில் லாபம் காண்பீர். தடைகளை தாண்டி வேலைகளை முடித்து காட்டுவீர். நம்பிக்கையுடன் நீங்கள் மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். விருப்பம் நிறைவேறும். நினைத்ததை அடைவீர். பிள்ளைகள் நலனில் அக்கறை கூடும். கோவில் வழிபாட்டில் மனம் செல்லும். தனுசு ராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி வெற்றியடைய வேண்டிய நாள். நீங்கள் மேற்கொள்ளும் வேலையில் சிறு பிரச்சனை தோன்றும். மனம் சோர்வடையும். வேலை பளு அதிகரிக்கும். அலைச்சல் உண்டாகும். உடன் பணிபுரிவோரை அனுசரித்து செல்வது நல்லது. பணியில் முழுமையான கவனம் செலுத்துவீர்கள். இல்லையெனில் தேவையற்ற சங்கடங்களை சந்திக்க வேண்டியது வரும். மகர ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். கவனமாக செயல்பட்டு இழுபறியாக இருந்த வேலைகளை முடிப்பீர். வரவேண்டிய பணம் வரும். குழப்பம் நீங்கும். திட்டமிட்டு செயல்பட்டு வியாபாரத்தில் லாபம் அடைவீர். நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். நினைத்ததை சாதிப்பீர். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர். போட்டிகளை சமாளித்து லாபம் காண்பீர். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உடல்நிலை சீராகும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்.
கும்பராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். செலவிற்கேற்ற வரவு வரும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த பணம் வரும். பழைய கடன்களை அடைப்பீர். திருமண வயதினருக்கு வரன் வரும். செல்வாக்கு உயரும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். வெளியூர் பயணம் லாபமாகும். ஒரு சிலர் சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர். மீன ராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர். மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும். மனக்குழப்பம் நீங்கும். தேவையான நவீன பொருட்கள் வாங்குவீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். விற்பனை அதிகரிக்கும். சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் வரும். பணிபுரியும் இடத்தில் மரியாதை அதிகரிக்கும். பொது பலன். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வரும். புதிய முயற்சி வெற்றியாகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். மனம் குழப்பமடையும் நாள்.